ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் U G C NET SLET syllabus wise நம்ம பார்த்துட்ருக்கோம்.
எஜுகேஷனில் objective type question with answers தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, செயல்களில் மேலான நிலையை அடைய முற்படுவதிலே அடைவூக்கம். அடைவூக்கம் டாப்பிக்லேருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் இ அடைவூக்கம். கேள்வி ரெண்டு, பின்வருவனவற்றுள் ஸ்ப்ரேங்கரின் ஆளுமை வகைப்பாட்டில் இடம்பெறாத வகை எது அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி பொருள் சார்பு. முதல் கொஸ்டின் வந்து அடைவூக்கத்துலேருந்து கேட்டிருக்காங்க சைக்காலஜி சைக்காலஜியில். ரெண்டாவது கொஸ்டின் வந்து ஆளுமை பர்சனாலிட்டி இருக்கு இல்லையா, அதில் இருந்து கேட்டிருக்காங்க. கேள்வி மூன்று, முதல் மின்னசோடா பலவாளுமை பண்புகள் பற்றிய பட்டியலில் இடம்பெற்ற மொத்த உருப்படிகள் எண்ணிக்கை, எத்தனை உருப்படிகள் மொத்தம் மின்னசோடாவில் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐநூற்றி ஐம்பது உருப்படிகள் வருது. மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி ஐநூற்றி ஐம்பது. கேள்வி நான்கு, வார்த்தைகள் மற்றும் எண்களை வேகத்துடனும் துல்லியமாகவும் பதிவு செய்யும் திறன் புல் புலன் காட்சி திறன். நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி புலன்காட்சி திறன். கேள்வி ஐந்து, மாஸ்லோவுடைய படிநிலை தேவைகள் கோட்பாட்டுடைய படிநிலைகளுடைய எண்ணிக்கை, எத்தனை படிநிலைகள் வந்து மாஸ்லோவுடைய ஆளுமை திறனில் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏழு ஐந்து ரெண்டுமே கரெக்டு தான். சில நேரங்களில் வந்து நம்ம பிஜிடிஆர்பியோ டெட்டோ கூட நம்ம வந்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா சில ரிசல்ட் வரும்பொழுது ரெண்டுமே பொருந்துகிற மாதிரி சில நேரம் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி மாஸ்லோவுடைய படிநிலை தேவைகள் கோட்பாட்டில் படிகளுடைய எண்ணிக்கை ஐந்து அப்படிங்கிறதும் கரெக்டு தான், ஏழு அப்படிங்கிறதும் கரெக்டு தான். அப்போ ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பியும் கரெக்டு டியும் கரெக்டு. கேள்வி ஆறு, உளவியல் என்ற சொல்லிற்கான சரியான பரிணாம வளர்ச்சி நிலைகளை தேர்ந்தெடுக்கவும். என்ன உளவியல் சொல்லிற்கான சரியான பரிணாம வளர்ச்சி ஸ்டார்டிங்லேருந்து என்ன மாதிரி அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. முதல் நிலை தான் கரெக்டு. முதல்ல ஆன்மா பற்றினது தான் சைக்காலஜி அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஆவிகள் பற்றினது சொன்னாங்க, அப்புறம் நனவு நிலையியல், இப்போ ஆன்மாவியல் பற்றி சொல்கிறது. ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. முதல் நிலை அப்படிங்கிறது கரெக்டு. கேள்வி ஏழு, கோடிட்ட இடத்தை சரியான விடை தேர்ந்தெடுத்து நிரப்பவும் கொடுத்துருக்காங்க. ஓர் அறிவியல் பாட ஆசிரியர் ஒரு தாவரத்தினை காண்பித்து அதன் பாகங்களை கற்பிக்கிறார் அப்படின்னா இதை ஆசிரியர் டேஷ் உளவியல் கோட்பாட்டில் பயன்படுத்துறதாக சொல்லலாம். எந்த உளவியல் கோட்பாட்டில் பயன்படுத்துறதா சொல்கிறாரு?
கெசாட்ஸ்டுடைய உட்காட்சி கற்றல் கோட்பாட்டில் இதை கொண்டு வராரு. ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி எட்டு, பாலுணர்வு வெட்கப்பட வேண்டிய அழுக்கான அல்லது கெட்ட செயல் அப்படிங்கிறதுக்கு பதிலான இயற்கையான அவசியமான உயிரியல் செயல்பாடு அப்படின்னு சொன்ன அறிவியல் அறிஞர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி தான். சிக்மண்ட் ஃப்ராய்டு தான் அந்த பாலுணர்வுகள் பற்றி பிரித்து சொல்கிறாரு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட் எட்டுக்கான பதில். கேள்வி ஒன்பது, மாறும் நிலை முரண்பாடுகள் குரம் குமரப்பருவத்தினரால் அடிக்கடி எதிர்கொள்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் குழந்தையாகவோ அல்லது வயது வந்தவராகவோ கருதப்படாமல் இருக்கிறது தான் மாறும் நிலை முரண்பாடுகளுக்கு முக்கியமான காரணம். ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி பத்து, குழந்தை திருமணங்கள் அரசினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை ஏன்னா தம்பதிகள் இதை வந்து அடைந்திருக்க வேண்டும். என்ன அடைஞ்சிருக்கணும் அப்படின்னா சட்டப்பூர்வமான முதிர்ச்சி. அதனால்தான் பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் தான் கல்யாணம், இருபத்தி ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது வந்து சட்டப்பூர்வமான முதிர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. பத்துக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி பதினொன்று, நெறி பிறழ் நடத்தை கோட்பாட்டை வழங்கினது யாரு? நெறி பிறழ் வழத்தை நடத்தை கோட்பாட்டை சொன்னது ஹுட்டன் தான் சொல்கிறாரு. இது வந்து சைக்காலஜிலேருந்து இந்த கொஸ்டின் எடுத்திருக்காங்க. கேள்வி பன்னிரெண்டு, மிக நல்ல மதிப்பெண் பெற்ற இனியாவின் பொறியியல் மருத்துவர் இரண்டில் எதை தேர்ந்தெடுப்பது? இரண்டுக்கும் ஊக்கப்படுத்தப்பட்ட நிலையில் ஏன்னா மனப்போராட்டத்தின் வகை டேஷ் மனப்போராட்டம் இதுவா அதுவா அப்படின்னு நம்மளே கூட சில நேரம் வந்து கெஸ் பண்ண முடியாமல் இருக்கும்ல. இன்ஜினியரிங் படிக்கலாமா, இல்லை வந்து சயின்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் படிக்கலாமா, மெடிசன் படிக்கலாமா அப்படின்ற ஒரு நிலையில் இருப்போம் இல்லையா? அப்போது இதுக்கான பதில் என்னென்னா பன்னிரெண்டுக்கு அணுகுதல் அணுகுதல், இதுக்கும் போகணும்னு நினைப்போம் அதுக்கும் போகணும்னு நினைப்போம். அந்த மாதிரி பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி அணுகுதல் அணுகுதல். கேள்வி பதிமூன்று, ஒரு நபர் தன்னுடைய தனிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலுமே சுற்றுப்புறத்திற்கு ஏற்றவாறு திறம்பட ஒத்துப்போக உதவுறது தான் அறிவுரை வழங்குதல் அப்படின்னு கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங்கில் எதை பற்றி சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ராபின்சன் தான் சொல்கிறாரு. ஒரு நபர் தன்னுடைய தனிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளையுமே சுற்றுப்புறத்திற்கு ஏற்ற மாதிரி திறம்பட ஒத்துப்போக உதவுறது தான் அறிவுரை வழங்குதல் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராபின்சன் தான் சொல்லியிருக்காரு. கேள்வி பதினான்கு, கீழ்கண்டவற்றில் எது படித்தல் திறன் உத்தியோடு தொடர்புடையது அல்ல? எது படித்தல் திறனோடு தொடர்புடையது கிடையாது அப்படின்னும் பொழுது பகல் கனவு காணுதல், படித்தல் திறனோட தொடர்புடையது கிடையாது. கேள்வி பதினைந்து, அறிவுரை பகர்தல் வகைகளில் எத்தனை வகைகள்? அறிவுரை பகர்தலில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது மூணு வகை. நேரடி அறிவுரை பகர்தல், மறைமுக அறிவுரை பகர்தல், அடுத்து சமரச அறிவுரை பகர்தல் அப்படின்னு அறிவுரை பகர்தலில் மூணு வகை இருக்குது. கேள்வி பதினாறு, குமரப்பருவத்தினருடைய வளர்ச்சி சார் செயல்களை தீர்மானிக்கிறது என்ன அப்படின்னும் பொழுது அவர்கள் வாழும் கலாச்சார அமைப்பு ஒன்று, அவங்களுடைய உடல் உறுப்புகளுடைய முதிர்ச்சி, தனிநபருடைய விழுமிய அமைப்பு, இது எல்லாமே. அப்போது குமரப்பருவத்தினுடைய வளர்ச்சி சார் செயல்களை தீர்மானிக்கிறது என்ன அப்படின்னா எல்லாமே தான் தீர்மானிக்குது. அப்போ பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் டி, இவை அனைத்தும். கேள்வி பதினேழு, குழந்தைகளுக்கான கற்பித்தல்ல ஆசிரியர் அதிகளவு படங்களை பயன்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன காரணம் அப்படின்னா புலனீடான சாயல்களை வளர்க்கிறது தான் காரணம். பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் சி, புலனீடான சாயல்களை வளர்த்தல். கேள்வி பதினெட்டு, குழந்தைகளின் அறிவு வளர்ச்சியின் பொழுது அறிதிறன் அமைப்பில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்துகிற முறை என்ன அப்படின்னா சமநிலைப்படுத்த படுத்துதல், இணங்குதல் மற்றும் பொருந்துதல், தன்வயப்படுத்துதல் மற்றும் பொருந்துதல், ஒருங்கமைத்தல். இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது இணங்குதல் மற்றும் பொருந்துதல் அப்படிங்கிறது கரெக்டு, தன்வயப்படுத்துதல் மற்றும் பொருந்துதல் அப்படிங்கிறது கரெக்டு, ஒருங்கமைத்தல் கரெக்டு. இதில் பதினெட்டுக்கான பதில் மூணுமே கரெக்டு தான், எது எழுதினாலும் சரிதான். கேள்வி பத்தொன்பது, மொழி அல்லது வார்த்தை தேவையற்றது. எதுக்காக தேவையற்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது புலனறிவு சிந்தனைக்கு மொழி அல்லது வார்த்தை அப்படிங்கிறது தேவையில்லாதது. பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி இருபது, மனவெழுச்சியை உருவாக்கும் தூண்டுதல் டேஷ் விளைவு உடையது. மனவெழுச்சியை உருவாக்குற தூண்டுதல் எந்த மாதிரி அப்படின்னு பார்க்கும் பொழுது திரள் விளைவு உடையது. இருபதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ, திரள் விளைவு. கேள்வி இருபத்தி ஒன்று, நுண்ணறிவு ஈவு அப்படிங்கிறது நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது கொண்ட குழந்தைகள் யார்? அது வந்து எந்த விதமான கேட்டகரியில் வருவாங்க அப்படின்னா மிக உயரம் உயர்வானவர்கள், அதாவது ஐக்யூ லெவல் ஜாஸ்தி இருக்கிறவங்க அந்த கேட்டகரியில் வருவாங்க. இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி, மிக உயர்வானவர்கள். கேள்வி இருபத்தி ரெண்டு, இருகாரணி கோட்பாடு அறிமுகப்படுத்தினது யாரு? இருகாரணி கொள்கை கோட்பாட்டை அறிமுகப்படுத்தினது ஸ்பியர்மேன். இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி, ஸ்பியர்மேன். கேள்வி இருபத்தி மூன்று, மொழி ஆற்றல் நுண்ணறிவு உயர்ந்த நிலையில் உள்ளவங்களுக்கு பொருத்தமான தொழில் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி மூணுக்கான பதில் எழுத்தாளர்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி நான்கு, மாஸ்லோ உயிரியல் தேவைகள், பாதுகாப்பு தேவைகள் மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல் தேவைகளை எவ்வாறு சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி நாலுக்கான பதில் பற்றாக்குறை தேவைகளை கொண்டு வராரு.
டி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி ஐந்து, பரிசுகள் மற்றும் தண்டனைகள் எந்த வயசில் எந்த வகையில் உதவுது? பரிசுகளும் தண்டனைகளும் எப்படி வந்து உதவுது அப்படின்னு பார்க்கும்பொழுது வெளியூக்கம், நம்மளை என்கரேஜ் பண்ணுறதுக்கு உதவுது. பி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி ஆறு, சமூக வளர்ச்சி என்பது சமூக தொடர்புடைய முதிர்ச்சி பெறுதல் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஹர்லாக் தான் சொல்கிறார். இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி ஹர்லாக். கேள்வி இருபத்தி ஏழு, எந்த ஒரு விஷயத்தையும் அதனுடைய உண்மை நிலையிலேயே பார்க்குறவங்க டேஷ் முதிர்ச்சி உடையவங்க. என்ன முதிர்ச்சி உடையவங்க? மனவெழுச்சி முதிர்ச்சி உடையவங்க. இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி மனவெழுச்சி. கேள்வி இருபத்தி எட்டு, ஒரு மாணவன் ஆறு மாதங்களில் ஓவிய பயிற்சிகளை கத் கற்றுக்கிறான். அவனுடைய கற்றல் வளைகோடுல எந்த அளவில் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி எட்டுக்கான பதில் எஸ் வகை வளைவு தான். ஆறு மாதத்தில் ஒரு பையன் வந்து ஓவிய பயிற்சியில் கற்றுக்கிறான் அப்படின்னா அவனுடைய கற்றல் வளைகோடு கோட்பாடு இருக்குல்ல, அதில் என்ன வகை அப்படின்னும் பொழுது எஸ் வகை வளைவு. இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி எஸ் வகை வளைவு. கேள்வி இருபத்தி ஒன்பது, வலுவூட்டல் என்ற பொதுவான வார்த்தை எந்த கற்றலுடைய பரிசினை குறிக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது செயல்படு ஆக்க நிலைநிறுத்தல். இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி முப்பது, ஆப்பிளை பழமென்று பெயரிடுதலோட மற்ற பழங்கள்லேருந்து வேறுபடுத்தி காட்டுறது காக்னே கோட்பாட்டுடைய எந்த உருவாக்கத்தை சேர்ந்தது அப்படின்னா கருத்துருவாக்கம். முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கருத்துருவாக்கம். இன்னைக்கு எஜுகேஷனில் objective type question with answer இதோட முடியுது.